ஒரு மனிதனின் இதயம் துடிப்பதை நிறுத்தி மருத்துவர்கள் மரணத்தை உறுதி செய்த பிறகும் அந்த மனிதனின் மூளை இன்னும் சில நிமிடங்கள் உயிர் வாழ்கிறது என்று சொன்னால் நம்ப முடிகிறதா? இதயம் நின்ற பிறகு ஒரு உயிர் அடுத்த பத்து நிமிடங்கள் என்ன செய்யும்? அந்த மனிதனின் கண் முன்னால் ஒட்டுமொத்த வாழ்க்கையும் ஒரு சினிமா படம் போல ஓடுமா? நவீன அறிவியலும் ஆன்மீகமும் இந்த இறுதி பத்து நிமிடங்களை பற்றி சொல்லும் அந்த அதிர்ச்சியான உண்மைகள் என்ன? இந்த மரண பயணத்தின் மர்மங்களை அறிந்து கொள்ள ManofMysteryTamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு தொடருங்கள். மரணம் என்பது மனித குலம் தோன்றிய காலத்திலிருந்தே விடை தெரியாத ஒரு மிகப்பெரிய மர்மமாக இருந்து வருகிறது. பொதுவாக ஒரு மனிதனின் இதயம் துடிப்பதை நிறுத்திவிட்டால் அவன் இறந்துவிட்டதாக உலகம் கருதுகிறது. ஆனால் நவீன மருத்துவம் ஒரு வியப்பூட்டும் உண்மையை தெரிவிக்கிறது. இதயம் நின்ற பிறகும் மூளை இன்னும் சில நிமிடங்கள் தனது செயல்பாடுகளை தொடர்கிறது. அந்த சில நிமிடங்கள் அந்த மனிதனின் ஒட்டுமொத்த வாழ்க்கையின் சுருக்கமாக கருதப்படுகிறது. அறிவியல் ரீதியாக இதயம் நின்ற பிறகு மூளைக்குச் செல்லும் இரத்த ஓட்டம் முழுமையாக தடைபடுகிறது. ஆனால் மூளையில் உள்ள செல்கள் உடனடியாக செயலிழப்பதில்லை. இந்த நேரத்தில் மூளையில் காமா அலைகள் எனப்படும் ஒருவிதமான மின் அதிர்வுகள் மிக தீவிரமாக ஏற்படுகின்றன. இந்த அலைகள்தான் ஒரு மனிதன் கனவு காணும் போதும், ஆழ்ந்த தியானத்தில் இருக்கும் போதும், அல்லது பழைய நினைவுகளை தீவிரமாக நினைவு கூறும் போதும் உருவாபவை. அதாவது ஒரு மனிதன் இறக்கும் அந்த தருணத்தில் அவனது மூளை மிக தீவிரமாக செயல்பட்டு அவனது வாழ்க்கையின் மிக முக்கியமான தருணங்களை மிக வேகமான ஒரு ரீப்ளே போல அவனுக்கு காட்டுகிறது. இதனை ஆராய்ச்சியாளர்கள் லைஃப் ரிவ்யூ என்று அழைக்கிறார்கள். இங்கேதான் ஒரு பெரிய மர்மம் தொடங்குகிறது. இறப்பின் விளிம்பு வரை சென்று மீண்டவர்கள் சொல்லும் Near DeathExperience அனுபவங்கள் அனைத்தும் உலக அளவில் ஒரே மாதிரியாக இருப்பது எப்படி? ஒரு நீண்ட இருண்ட குகை, அதன் இறுதியில் ஒரு பிரம்மாண்டமான வெளிச்சம், ஏற்கனவே இறந்த உறவினர்களின் அழைப்பு, இவை அனைத்தும் வெறும் மூளையின் ரசாயன மாற்றமா? அல்லது உண்மையிலேயே அந்த உயிர் உடலை விட்டு பிரிந்து வேறொரு பரிமாணத்திற்கு செல்கிறதா? ஒரு மனிதன் இறக்கும் போது அவனது உடலில் இருந்து சுமார் இருபத்தி ஒன்று கிராம் எடை குறைகிறது என்று சில வரலாற்று ஆய்வுகள் குறிப்பிடுகின்றன. அந்த இருபத்தி ஒன்று கிராம் என்பது ஒரு ஆன்மாவின் எடையா? அந்த முதல் சில நிமிடங்களில் மருத்துவர்கள் தன்னை சுற்றி என்ன பேசுகிறார்கள், உறவினர்கள் எப்படி அழுகிறார்கள் என்பது அந்த உயிருக்கு தெளிவாக கேட்கும். ஏனெனில் மனித உடலில் ஐந்து புலன்களில் கடைசியாக செயலிழப்பது கேள்வித்திறன் மட்டுமே. இப்படி மரணத்தின் முதல் சில வினாடிகளில் தொடங்கும் இந்த மர்ம பயணம் அடுத்த பத்து நிமிடங்களில் இன்னும் பல ஆச்சரியமான நிலைகளை கடக்கிறது. அந்த பத்து நிமிடங்களில் ஒரு மனிதனின் உணர்வு நிலை எங்கே செல்கிறது? காலமும் இடமும் அங்கே மறைந்து போகிறதா? ஒரு மனிதனின் இதயம் துடிப்பதை நிறுத்திய மூன்றாவது நிமிடத்தில் மருத்துவ உலகம் மற்றும் ஆன்மீகம் ஆகிய இரண்டுமே வியக்கும் ஒரு விசித்திரமான மாற்றம் அந்த உடலில் நிகழ்கிறது. இதயம் செயலிழந்தாலும் மூளையின் சில பகுதிகள் இன்னும் தீவிரமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கும் அந்த தருணத்தில் மூளையிலிருந்து டிஎம்டி, டிமெத்தில் ட்ரைப்டாமின் எனப்படும் ஒரு சக்தி வாய்ந்த ரசாயனம் பெருமளவில் சுரக்கத் தொடங்குகிறது. இந்த டிஎம்டி என்பது சாதாரணமான ஒன்றல்ல. இது ஒரு மனிதனை ஆழ்ந்த கனவு உலகிற்கோ அல்லது வேறு ஒரு பரிமாணத்திற்கோ டைமென்ஷன் அழைத்துச் செல்லும் ஒரு ஆன்மீக மூலக்கூறு, the spirit molecule என்று அழைக்கப்படுகிறது.
பொதுவாக மனிதர்கள் கனவு காணும் போதும் ஆழ்ந்த தியானத்தில் இருக்கும் போதும் மிகச்சிறிய அளவில் சுரக்கும் இந்த ரசாயனம் மரணத் தருவாயில் மட்டும் ஒரு வெள்ளம் போல மூளையில் பாய்கிறது. இதன் விளைவாக அந்த மனிதனின் உணர்வு நிலை, கான்ஷியஸ்னஸ், ஒரு சுரங்கப்பாதை வழியாக மிக வேகமாக பயணிப்பது போன்ற உணர்வை பெறுகிறது. அந்த மனிதன் தான் வாழ்ந்த உலகத்திலிருந்து விடுபட்டு காலமும் இடமும், டைம் அண்ட் ஸ்பேஸ் இல்லாத ஒரு தளத்திற்குள் நுழைவதை உணரத் தொடங்குவான். அங்கு அவன் சந்திக்கும் உருவங்கள் அவனுக்கு தெரிந்த அல்லது அவன் இதுவரை பார்த்திராத ஒளிமயமான ரூபங்களாக இருக்கலாம். இது மூளையில் ஏற்படும் மாயத் தோற்றமா, ஹலுசினேஷன், அல்லது உண்மையிலேயே ஆன்மா தனது அடுத்த பயணத்தை தொடங்குகிறதா என்ற விவாதம் இன்றும் விஞ்ஞானிகளிடையே தொடர்ந்து வருகிறது. அதே சமயம் அந்த உடலை சுற்றியிருப்பவர்கள் அந்த மனிதனை இறந்துவிட்டான் என்று கருதி அழுது கொண்டிருப்பார்கள். ஆனால் அந்த மனிதனின் நுணுக்கமான உணர்வுகள் இன்னும் அந்த இடத்தை சுற்றியே சுழன்று கொண்டிருக்கும். குறிப்பாக அந்த மனிதன் தனது உடலை படுக்கையில் கிடத்தியிருப்பதையும் அங்கிருப்பவர்கள் செய்வதையும் ஒரு பார்வையாளராக மேலிருந்து பார்ப்பான். Out of body experience. இது ஒரு கனவு போல தோன்றினாலும் அதில் இருக்கும் தெளிவு, லூசிடிட்டி, நிஜ வாழ்க்கையை விட அதிகமாக இருக்கும். இந்த மூன்றாவது நிமிடத்தில் ஏற்படும் அந்த பரவசமான நிலை அந்த மனிதனை பயத்திலிருந்து விடுவித்து ஒரு விதமான அமைதிக்கு, யூஃபோரியா, இட்டுச் செல்கிறது. அந்த அமைதியானது ஒரு மனிதன் தன் வாழ்வில் அனுபவித்த எந்த ஒரு மகிழ்ச்சியையும் விட பல மடங்கு மேலானது என்று ஆய்வுகள் கூறுகின்றன. ஒரு மனிதனின் இதயம் துடிப்பதை நிறுத்தி ஐந்து நிமிடங்கள் கடந்த நிலையில் அந்த உடலின் மூளை செல்கள் ஆக்சிஜன் பற்றாக்குறையால் மிக வேகமாக செயலிழக்கத் தொடங்கும். இந்த தருணத்தில்தான் பெரும்பாலான மரணத்தின் விளிம்பு, Near DeathExperience வரை சென்று திரும்பியவர்கள் குறிப்பிடும் அந்த புகழ்பெற்ற வெள்ளை வெளிச்சம் தோன்றுகிறது. அந்த மனிதனின் உணர்வு நிலை ஒரு நீண்ட இருண்ட குகை போன்ற பாதையின் இறுதியில் அந்த பிரகாசமான ஒளியை காணத் தொடங்கும். அறிவியல் ரீதியாக பார்த்தால் மூளையின் பார்வைத்திறன் கொண்ட பகுதிகள், ஆக்சிபிட்டல் லோப், செயலிழக்கும் போது ஏற்படும் ஒருவித டன்னல் விஷன் இது என்று சொல்லப்படுகிறது. ஆனால் ஆன்மீக ரீதியாக இது அந்த ஆன்மா இந்த உலகத் தளைகளிலிருந்து விடுபட்டு அடுத்த தளத்திற்கு செல்லும் வாசலாக கருதப்படுகிறது. அந்த வெளிச்சம் எந்த விதமான வெப்பமும் இல்லாத, ஆனால் ஒரு விதமான ஈர்ப்பு விசை கொண்ட பேரொளியாக தெரியும். இந்த ஐந்தாவது நிமிடத்தில் அந்த மனிதனின் மூளையில் ஒரு விசித்திரமான தரவு அழிப்பு போன்ற செயல்முறை நடக்கிறது. அந்த மனிதன் தன் வாழ்நாள் முழுவதும் சேமித்து வைத்திருந்த கோடிக்கணக்கான நினைவுகள், உணர்ச்சிகள் அனைத்தும் மிக வேகமாக அந்த ஒளியுடன் கலக்கத் தொடங்கும். தான் யார், தனது பெயர் என்ன, தனது உறவுகள் யார் என்ற அந்த ஈகோ அல்லது அகந்தை முழுவதுமாக மறையத் தொடங்கும் ஒரு நிலை இது. இந்த தருணத்தில் அந்த மனிதன் ஒரு மிகப்பெரிய பாரத்தை இறக்கி வைத்தது போன்ற நிம்மதியை உணர்வான். பூமியில் அவனுக்கு இருந்த தீர்க்கப்படாத பிரச்சனைகள், கவலைகள் மற்றும் உடல் வலிகள் அனைத்தும் முழுமையாக மறைந்துவிடும். அந்த ஒளி அவனுக்கு ஒரு தாயின் கருப்பைக்குள் இருக்கும் பாதுகாப்பான உணர்வை தரும். ஆனால் இங்கிருந்து அந்த ஆன்மா பின்னோக்கி திரும்ப முடியாத ஒரு நிலையை, பாயிண்ட் ஆஃப் நோ ரிட்டர்ன், நெருங்கத் தொடங்குகிறது. அங்கே அந்த மனிதன் ஏற்கனவே மரணமடைந்த தனது முன்னோர்களையோ அல்லது ஒரு உயர்ந்த சக்தியையோ சந்திப்பதாக கூறப்படுகிறது. அவர்கள் அந்த மனிதனை வரவேற்கிறார்களா அல்லது அவனது பயணத்தை தொடர வழிகாட்டுகிறார்களா என்பது இன்றும் ஒரு புரியாத புதிராகவே இருக்கிறது. ஒரு மனிதனின் இதயம் நின்று ஏழு நிமிடங்கள் கடந்த நிலையில் அந்த உடலுக்கும் உயிருக்குமான கடைசி பிணைப்பு அறுபடத் தொடங்கும் ஒரு மிக முக்கியமான கட்டம் இது. மருத்துவ ரீதியாக மூளைச்சாவு முழுமையடையும் தருவாயை அந்த உடல் நெருங்குகிறது.
இந்த தருணத்தில்தான் சுமார் நூறு ஆண்டுகளுக்கு முன்பு மருத்துவர் டங்கன் மெக்டோகல் என்பவர் நிரூபிக்க முயன்ற அந்த புகழ்பெற்ற இருபத்தி ஒன்று கிராம் மர்மம் அரங்கேறுகிறது. அந்த ஆய்வின்படி ஆறு மரணப்படுக்கையில் இருந்த நோயாளிகளை துல்லியமான தராசுகளில் வைத்து ஆய்வு செய்தபோது அவர்கள் சரியாக உயிர் பிரியும் கணத்தில் உடல் எடையில் சுமார் இருபத்தி ஒன்று கிராம் திடீரென குறைந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த இருபத்தி ஒன்று கிராம் என்பது காற்றில் கரையும் அந்த மனிதனின் ஆன்மாவா? அறிவியல் ரீதியாக இது இன்றும் விவாதிக்கப்பட்டாலும் அந்த தருணத்தில் உடலிலிருந்து ஒரு நுட்பமான உயிர் மின்னழுத்தம், பயோ எலக்ட்ரிக் எனர்ஜி வெளியேறுவதை யாராலும் மறுக்க முடியாது. இந்த ஏழாவது நிமிடத்தில் மற்றொரு மர்மமான நிகழ்வும் நடப்பதாக பல ஆன்மீக ஆராய்ச்சியாளர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதுதான் வெள்ளிச்சரடு, சில்வர் கோட் அறுபடுதல். ஒரு மனிதனின் உடலையும் அவனது நுண் உடலையும், அஸ்ட்ரல் பாடி, இணைக்கும் ஒரு மெல்லிய சக்தி இழை இது. இந்த ஏழு நிமிடங்கள் வரை அந்த இழை நீண்டு கொண்டே இருக்கும். ஒருவேளை அந்த ஏழு நிமிடங்களுக்குள் மருத்துவர்கள் அந்த மனிதனை மீண்டும் உயிர்ப்பிக்க முடிந்தால், ரிசசிட்டேஷன், அந்த ஆன்மா அந்த இழை வழியாக மீண்டும் உடலுக்குள் புகுந்துவிடும். ஆனால் ஏழு நிமிடங்கள் கடந்துவிட்டால் அந்த இழை நிரந்தரமாக துண்டிக்கப்பட்டு அந்த உடல் வெறும் ஜடமாக மாறுகிறது. இந்த நேரத்தில் அந்த உடலை சுற்றியுள்ள அறையின் வெப்பநிலை திடீரென ஒரு சில டிகிரி குறைவதை அங்கிருப்பவர்கள் உணர முடியும். அந்த மனிதனின் உயிர் ஆற்றல், பிராணா, காற்றோடு கலக்கும்போது அந்த இடத்துல ஒரு மெல்லிய அதிர்வு ஏற்படும். அந்த ஆன்மாவிற்கு இப்போது எந்த ஒரு பௌதிக தடையோ அல்லது ஈர்ப்பு விசையோ கிடையாது. சுவர்கள், தூரங்கள் என எதுவும் அந்த உயிருக்கு ஒரு தடையாக இருக்காது. அந்த தருணத்தில் அந்த மனிதன் தனது கடந்த கால வாழ்க்கையை ஒரு பார்வையாளராக பார்க்கும்போது அவனது செயல்களுக்கான பலன்களையும் அவன் மற்றவர்களுக்கு ஏற்படுத்திய வலிகளையும் ஒரு மூன்றாம் மனிதனாக நின்று உணர்வான். இது தண்டனையோ அல்லது தீர்ப்போ அல்ல, மாறாக ஒரு ஆன்மாவின் சுயதரிசனம். அந்த ஏழாவது நிமிடத்தில் அந்த மனிதன் இந்த உலகத்தோடு தனக்கிருந்த கடைசி ஆசையையும் பற்றையும் துண்டித்துக் கொள்ளும் ஒரு மனநிலைக்கு தள்ளப்படுவான். உறவினர்களின் அழுகுரல்கள் இப்போது அவனுக்கு தூரத்தில் கேட்கும் ஒரு மெல்லிய இசை போல தேயத் தொடங்கும். ஒரு மனிதனின் இதயம் நின்று சரியாக பத்து நிமிடங்கள் கடந்துவிட்டன. இப்போது அந்த உடலின் மூளையில் இருந்த கடைசி மின்மினி கீற்றுகளும் அணைந்து விடுகின்றன. மருத்துவம் இதனை முழுமையான மரணம் என்று அழைக்கும். ஆனால் அந்த உயிருக்கு இது ஒரு புதிய தொடக்கம். இந்த பத்தாவது நிமிடத்தில் அந்த ஆன்மா இந்த பூமியின் ஈர்ப்பு விசையிலிருந்தும் காலத்தின் பிடியிலிருந்தும் முழுமையாக விடுபடுகிறது. அறிவியல் ரீதியாக பார்த்தால் ஆற்றல் அழிவின்மை விதிப்படி ஒரு ஆற்றலை அழிக்க முடியாது, அது உருமாற மட்டுமே செய்யும். அந்த மனிதனின் உடலுக்குள் இருந்த அந்த உயிர் ஆற்றல் இப்போது பிரபஞ்சத்தின் ஒரு பகுதியாக மாறுகிறது. சில குவாண்டம் இயற்பியல் ஆய்வாளர்கள் மரணம் என்பது ஒரு கருப்பு துளைக்குள், பிளாக் ஹோல், நுழைவதைப் போன்றது என்று கூறுகிறார்கள். கருப்பு துளைக்குள் எப்படி காலம் மற்றும் இடம் மறைந்து போகிறதோ அதே போல அந்த பத்தாவது நிமிடத்தில் அந்த ஆன்மாவுக்கு நேரம் என்பது இல்லாமல் போகிறது.
அந்த மனிதன் இதுவரை வாழ்ந்த அந்த பூமி, அவனது வீடு, அவனது உறவுகள் அனைத்தும் ஒரு சிறிய புள்ளி போல தேய்ந்து மறைந்துவிடும். அந்த ஆன்மா இப்போது ஒரு மிகப்பெரிய பேருணர்வுடன், யூனிவர்சல் கான்சியஸ்னஸ், கலக்கத் தொடங்கும். அங்கு அவனுக்கு தனிப்பட்ட அடையாளம் எதுவும் இருக்காது. தான் ஒரு தனி மனிதன் என்ற எண்ணம் மறைந்து தானும் இந்த பிரபஞ்சமும் ஒன்று என்ற அந்த மகா உன்னத நிலை அவனுக்கு கிட்டும். பல மதங்கள் மற்றும் தத்துவங்கள் சொல்லும் அந்த மறுபிறப்பு அல்லது சொர்க்கம் நரகம் போன்ற பாதைகள் இங்கிருந்துதான் பிரிகின்றனவா? அல்லது அந்த ஆன்மா மீண்டும் ஒரு புதிய உடலில் புகுவதற்கு தன்னை தயார்படுத்திக் கொள்கிறதா? பத்து நிமிடங்கள் வரை அந்த உடலை சுற்றியே இருந்த அந்த தவிப்பு இப்போது முழுமையான அமைதியாக மாறியிருக்கும். ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக சித்தர்களும் முனிவர்களும் தியானத்தின் மூலம் எட்டிய அந்த நிலையை ஒரு மனிதன் தனது மரணத்தின் பத்தாவது நிமிடத்தில் மிக எளிதாக எட்டிவிடுகிறான். மரணத்திற்கு பிறகு நடக்கும் இந்த பத்து நிமிட பயணம் நாம் வாழும் வாழ்க்கையை விட மிக நுட்பமானது மற்றும் மர்மமானது. அந்த மனிதன் இப்போது எங்கே இருக்கிறான் என்பது நம் போன்ற உயிருடன் இருப்பவர்களுக்கு ஒரு ரகசியமாகவே இருக்கும். ஆனால் ஒரு நாள் ஒவ்வொரு மனிதனும் இந்த பத்து நிமிட மர்ம பயணத்தை மேற்கொண்டே தீர வேண்டும் என்பதுதான் இயற்கையின் நியதி. மருத்துவ உலகில் அதிசயம் என்று சொல்லப்படும் ஒரு விஷயம் உண்டு. இதயம் நின்று மூளை செயலிழந்து மரணம் உறுதி செய்யப்பட்ட பிறகும் சில நிமிடங்கள் கழித்து மீண்டும் உயிர் பிழைப்பவர்கள் இருக்கிறார்கள். அப்படி மீண்டு வந்தவர்கள் சொல்லும் கதைகள் அனைத்தும் நாம் இதுவரை பார்த்த அந்த பத்து நிமிட மர்ம பயணத்திற்கு ஒரு மிகப்பெரிய ஆதாரமாக அமைகின்றன. அவர்கள் பார்த்த அந்த உருவங்கள் யார்? அந்த உலகம் எப்படி இருந்தது? உலகெங்கிலும் உள்ள ஆயிரக்கணக்கான N D E, near death experience வெற்றியாளர்கள் ஒரு பொதுவான விஷயத்தை சொல்கிறார்கள். அந்த பத்து நிமிட பயணத்தின் இடையில் அவர்கள் ஒரு எல்லையை, பார்டர், நெருங்கியதாக கூறுகிறார்கள். அந்த எல்லை ஒரு நதியாகவோ ஒரு வேலியாகவோ அல்லது ஒரு மேகக்கூட்டமாகவோ அவர்களுக்கு தெரிந்திருக்கிறது. அந்த எல்லையை தாண்டிச் சென்றால் மீண்டும் வர முடியாது என்ற உணர்வு அவர்களுக்குள் ஏற்பட்டிருக்கிறது. அங்கிருந்துதான் அவர்கள் அந்த மர்ம உருவங்களை சந்திக்கிறார்கள். இந்தியாவில் இருப்பவர்கள் அந்த உருவங்களை யமதர்மன் அல்லது தூதர்கள் என்று அழைக்கிறார்கள். மேற்கத்திய நாடுகளில் இருப்பவர்கள் அவர்களை தேவதைகள் அல்லது ஒளி மனிதர்கள், பீயிங்ஸ் ஆஃப் லைட் என்று குறிப்பிடுகிறார்கள். இதில் ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், ஒரு மனிதன் எந்த மதத்தை சார்ந்தவனோ அந்த மதத்தின் நம்பிக்கைகளுக்கு ஏற்றவாறு அந்த உருவங்கள் அவனுக்கு காட்சியளிக்கின்றன. ஒருவேளை மூளை அந்த மனிதனை அமைதிப்படுத்துவதற்காக அவனுக்கு பிடித்த உருவங்களை உருவாக்கித் தருகிறதா? அல்லது அந்த சக்திகள் மனிதர்களின் மனதிற்கு ஏற்றவாறு உருமாறி தோன்றுகின்றனவா? இந்த ஆறாவது நிமிடத்தில் அந்த மனிதர்கள் ஒரு வாழ்க்கை புத்தகத்தை, லைஃப் ரிவ்யூ, எதிர்கொள்கிறார்கள். அங்கு சித்திரகுப்தன் கணக்கு பார்ப்பது போல அந்த மனிதன் செய்த ஒவ்வொரு சிறிய செயலும் அவனுக்கு காட்டப்படுகிறது. ஆனால் அங்கே யாரும் யாரையும் தண்டிப்பதில்லை. மாறாக தான் செய்த தவறுகளை அந்த ஆன்மா உணர்ந்து வருந்தும் ஒரு தருணமாக அது இருக்கிறது. மீண்டு வந்தவர்களில் பலர் சொல்வது என்னவென்றால், அங்கே நேரம், டைம் என்பது கிடையாது. பூமியில் சில நிமிடங்கள் என்பது அங்கே பல வருடங்களாக தோன்றியது என்கிறார்கள். இந்த அனுபவத்திற்கு பிறகு அவர்களின் வாழ்க்கையே முழுமையாக மாறிவிடுகிறது.
மரணத்தின் மீது இருந்த பயம் நீங்கி ஒரு மிகப்பெரிய அமைதி அவர்களை ஆட்கொள்கிறது. அந்த பத்து நிமிட பயணம் அவர்களுக்கு காட்டிய அந்த ரகசிய உலகம் நாம் வாழும் இந்த உலகத்தை விடவும் உண்மையானது என்று அவர்கள் அடித்துச் சொல்கிறார்கள். மரணத்தின் பத்து நிமிட பயணத்தில் உயிர் உடலை விட்டு பிரிந்து செல்லும் அந்த துல்லியமான வினாடியில் அது உடலின் எந்த பகுதி வழியாக வெளியேறுகிறது என்பது ஒரு மிகப்பெரிய மர்மம். இந்திய சித்தர்களும் யோகிகளும் இதை நவதுவார ரகசியம் என்று அழைக்கிறார்கள். மனித உடலில் ஒன்பது துவாரங்கள், கண்கள், காதுகள், மூக்கு, வாய் போன்றவை உள்ளன. ஒரு மனிதன் வாழ்ந்த வாழ்க்கை மற்றும் அவனது எண்ணங்களை பொறுத்தே அவனது உயிர் அந்த ஒன்பது வாசல்களில் ஒன்றின் வழியாக வெளியேறும் என்பது நம்பிக்கை. சித்தர்களின் கூற்றுப்படி சாதாரண மனிதர்களின் உயிர் கீழ் நோக்கிய துவாரங்கள் வழியாக வெளியேறுகிறது. ஆனால் மிகுந்த ஞானம் பெற்றவர்களுக்கும் யோகிகளுக்கும் உயிர் கண்களின் வழியாகவோ அல்லது உச்சந்தலையில் உள்ள பிரம்மரந்திரம் வழியாகவோ வெளியேறும். இதயம் நின்ற அந்த ஏழு முதல் பத்து நிமிட இடைவெளியில் அந்த ஆன்மா உடலுக்குள் ஒரு வாசலை தேடி அலைகிறது. மருத்துவ ரீதியாக பார்த்தால் மரணத்தின் போது உடலின் தசைகள் தளர்வடைந்து ஸ்பிங்டர் ரிலாக்சேஷன், உடலிலிருந்து கழிவுகள் வெளியேறுவது இயல்பானது. ஆனால் ஆன்மீக ரீதியாக இது உயிர் அந்த வாசல்களை பயன்படுத்தி வெளியேறுவதன் அறிகுறியாக பார்க்கப்படுகிறது. ஒரு மனிதன் இறக்கும் போது அவனது கண்கள் மேல் நோக்கிச் செருகுவதும் வாய் சற்றே திறப்பதும் அந்த உயிர் வெளியேறுவதற்கான போராட்டத்தின் வெளிப்பாடே ஆகும். இங்கே ஒரு சுவாரஸ்யமான மர்மம் உள்ளது. சில சித்தர்கள் தங்களது உயிரை உச்சந்தலை வழியாக வெளியேற்றுவார்கள். அந்த தருணத்தில் அந்த இடத்தில் ஒரு சிறிய வெப்பமோ அல்லது மெல்லிய வெடிப்போ ஏற்படும் என்று சொல்லப்படுகிறது. இதைத்தான் கபால மோட்சம் என்கிறார்கள். அந்த பத்து நிமிட பயணத்தில் உயிர் எந்த வாசல் வழியாக வெளியேறுகிறதோ அதுவே அந்த ஆன்மாவின் அடுத்த கட்ட பயணத்தை, மறுபிறப்பு அல்லது முக்தி தீர்மானிப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த மனிதன் தன் வாழ்நாள் முழுவதும் எதை அதிகம் சிந்தித்தானோ அந்த அதிர்வுக்கு ஏற்றவாறு உயிர் வெளியேறும் வாசல் அமைகிறது. பேராசை கொண்டவர்களுக்கும் பயத்திலேயே வாழ்ந்தவர்களுக்கும் உயிர் வெளியேறும் போது ஒருவித பதற்றமும் வலியை போன்ற உணர்வும் ஏற்படுமாம். ஆனால் அனைத்தையும் துறந்த ஞானிகளுக்கு அது ஒரு கூண்டிலிருந்து பறவை வெளியேறுவதைப் போன்ற எளிதான நிகழ்வாக இருக்கும். மரணத்தின் பத்து நிமிட பயணத்தில் உயிர் பிரிவதை வெறும் கண்களால் பார்க்க முடியாவிட்டாலும் நவீன அறிவியல் அதை ஒரு புகைப்படம் மூலம் நிரூபிக்க முயன்றுள்ளது. அதுதான் கேர்லியன் போட்டோகிராபி. ரஷ்ய விஞ்ஞானி செம்யான் கேர்லியன் கண்டுபிடித்த இந்த தொழில்நுட்பம் ஒரு உயிரை சுற்றியுள்ள மின்காந்த புலத்தை அல்லது ஆரா எனப்படும் ஒளிவட்டத்தை படம் பிடிக்க உதவுகிறது. ஒரு மனிதன் இறந்துவிட்டதாக அறிவிக்கப்பட்ட பிறகும் அடுத்த சில மணி நேரங்களுக்கு அந்த உடலைச் சுற்றி ஒரு மெல்லிய ஒளிவட்டம் இருப்பதை இந்த புகைப்படங்கள் காட்டுகின்றன. அந்த ஒளிவட்டம் மெல்ல மெல்ல உடலின் பாதங்களில் தொடங்கி தலைவழியாக வெளியேறுவதை விஞ்ஞானிகள் கவனித்துள்ளனர். அந்த பத்து நிமிட இடைவெளியில் அந்த ஒளிவட்டம் உடலை விட்டு முழுமையாக பிரிந்து காற்றில் கரைவது அல்லது ஒரு உருவமாக மாறுவது போன்ற காட்சிகள் ஆய்வாளர்களை வியப்பில் ஆழ்த்தியுள்ளன. அந்த மனிதனின் ஆன்மீக நிலை மற்றும் ஆரோக்கியத்தை பொறுத்து அந்த ஒளிவட்டத்தின் நிறம் மாறுபடுமாம். மிகுந்த அமைதியுடன் இறந்தவர்களின் ஒளிவட்டம் நீல நிறத்திலும் அல்லது தங்க நிறத்திலும் இருப்பதாகவும், பயம் மற்றும் பதற்றத்துடன் இறந்தவர்களின் ஒளிவட்டம் மங்கலான சாம்பல் நிறத்தில் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது.
அந்த பத்து நிமிடங்களில் அந்த ஒளிவட்டம் அந்த ஜட உடலை சுற்றி ஒரு கவசம் போல் இருந்துவிட்டு பிறகு மெல்ல மெல்ல மறைந்து போகிறது. சித்தர்கள் சொன்ன அந்த ஒளி உடல் என்பது இதுதானா? ஒருவேளை இந்த ஒளிவட்டம் தான் அந்த மனிதனின் ஆன்மாவை சுமந்து செல்லும் வாகனமாக இருக்கிறதோ என்ற சந்தேகம் எழுகிறது. அந்த பத்து நிமிட பயணம் என்பது வெறும் மூளையின் கற்பனை அல்ல. அது ஒரு ஆற்றல், ஒரு வடிவத்திலிருந்து இன்னொரு வடிவத்திற்கு மாறும் ஒரு மின்சார நிகழ்வு என்பதை இந்த கேர்லியன் புகைப்படங்கள் ஓரளவிற்கு உறுதிப்படுத்துகின்றன. மனிதர்களால் உணர முடியாத பல விஷயங்களை விலங்குகள் மிக எளிதாக உணர்ந்துவிடும் என்பது நாம் அறிந்ததே. ஆனால் மரணத்தின் அந்த பத்து நிமிட பயணம் தொடங்குவதற்கு முன்பே ஒரு வீட்டில் மரணம் நிகழப்போகிறது என்பதை அந்த வீட்டில் உள்ள நாய் அல்லது பூனையால் எப்படி முன்கூட்டியே கணிக்க முடிகிறது? இதற்கு பின்னால் இருக்கும் அந்த மர்ம அறிவியல் என்ன? விலங்குகளுக்கு மனிதர்களை விடவும் கூர்மையான புலன்கள் உள்ளன. ஒரு மனிதன் இறக்கும் தருவாயில் அவனது உடலில் ஏற்படும் ரசாயன மாற்றங்கள் மற்றும் அவனது உடலிலிருந்து வெளியேறும் நுட்பமான அதிர்வுகளை விலங்குகள் முன்கூட்டியே கவனித்து விடுகின்றன. பல வீடுகளில் ஒருவர் இறப்பதற்கு சில நிமிடங்களுக்கு முன்பு அந்த வீட்டு நாய் ஊளையிடுவதையோ அல்லது பூனைகள் விசித்திரமாக நடந்து கொள்வதையோ பார்க்க முடியும். அந்த பத்து நிமிட இடைவெளியில் அந்த ஆன்மா உடலை விட்டு பிரிந்து அந்த அறையில் உலவும் போது விலங்குகள் ஏதோ ஒரு உருவத்தை பார்ப்பது போல ஒரு இடத்தையே உற்று பார்த்துக் கொண்டிருப்பதை பலர் கவனித்துள்ளனர். இதற்கு ஒரு சிறந்த உதாரணம் ஆஸ்கார் என்ற பூனை. அமெரிக்காவில் உள்ள ஒரு மருத்துவமனையில் இருந்த இந்த பூனை எந்த நோயாளி இறக்கப் போகிறாரோ அவர் அருகில் சென்று படுத்துக் கொள்ளும். அது படுத்த சில மணி நேரங்களிலேயே அந்த நபர் மரணமடைவார். சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மரணங்களை இந்த பூனை சரியாக கணித்துள்ளது. இது தற்செயலானது அல்ல. மரணத்தின் போது உடலிலிருந்து வெளியேறும் ஒரு விதமான வாசனையையும் அந்த ஆற்றல் மாற்றத்தையும் விலங்குகளால் உணர முடிகிறது என்பதற்கான சான்று இது. மரணத்தின் அந்த பத்து நிமிட பயணத்தில் அந்த ஆன்மா தனது அன்புக்குரிய செல்ல பிராணிகளிடம் விடைபெறுவதாக கூட சில நம்பிக்கைகள் உள்ளன. அந்த தருணத்தில் அந்த பிராணிகள் காட்டும் ஒரு விதமான பயம் அல்லது அமைதி அந்த அறையில் ஏதோ ஒரு புலப்படாத சக்தி இருப்பதை உறுதிப்படுத்துகிறது. மனித கண்கள் தேடும் அந்த மர்மமான உண்மையை விலங்குகள் தங்களது ஆறாம் அறிவின் மூலம் அன்றே கண்டுகொள்கின்றன. மரணத்தின் அந்த பத்து நிமிட பயணம் இப்போது அதன் இறுதிப் புள்ளியை எட்டியுள்ளது. இதயம் நின்று, மூளை செயலிழந்து, ஆன்மா உடலை விட்டு பிரிந்து பிரபஞ்சத்தின் எல்லையற்ற வெளியில் கலந்த பிறகு எஞ்சியிருப்பது என்ன? இந்த பத்து நிமிட மர்மங்களுக்கு பிறகு அந்த மனிதனின் இருப்பு, எக்ஸிஸ்டன்ஸ் என்பது என்னவாகிறது? இதுதான் மனித இனம் இன்று வரை தேடிக்கொண்டிருக்கும் மிகப்பெரிய கேள்வி. அறிவியல் ரீதியாக பார்த்தால் நாம் அனைவரும் விண்மீன் துகள்களால் ஸ்டார் டஸ்ட் ஆனவர்கள். ஒரு மனிதன் இறக்கும்போது அவனது உடலில் உள்ள அணுக்கள் மீண்டும் பிரபஞ்சத்திற்கே திரும்புகின்றன. ஆற்றல் ஒருபோதும் அழிவதில்லை என்ற விதியின்படி அந்த மனிதனின் உணர்வு, கான்சியஸ்னஸ், ஒரு குவாண்டம் தகவலாக, குவாண்டம் இன்ஃபர்மேஷன், பிரபஞ்சத்தில் என்றென்றும் நிலைத்திருக்கும் என்று புகழ்பெற்ற விஞ்ஞானி ரோஜர் பென்ரோஸ் ராஜர் பென்ரோஸ் கூறுகிறார். அதாவது மரணம் என்பது ஒரு கணினியின் ஹார்ட் டிஸ்க் அழிந்து அதில் உள்ள தகவல்கள் கிளவுட் தளத்திற்கு மாறுவதைப் போன்றது. ஆனால் ஆன்மீகம் ஒருபடி மேலே சென்று மரணம் என்பது ஒரு சட்டையை மாற்றுவதைப் போன்றது என்கிறது. அந்த பத்து நிமிட பயணம் என்பது பழைய உடலுக்கும் புதிய பயணத்திற்கும் இடைப்பட்ட ஒரு ஓய்வறை, வெயிட்டிங் ரூம் போன்றது.
அந்த ஆன்மா தனது கர்ம வினைகளுக்கு ஏற்ப மீண்டும் ஒரு புதிய கருப்பைக்குள் நுழையலாம், அல்லது பிறவி பெருங்கடலில் இருந்து விடுபட்டு முக்தி என்ற அந்த பேராற்றலுடன் இணையலாம். முடிவாக, மரணம் என்பது ஒரு பயங்கரமான முடிவல்ல, அது ஒரு அற்புதமான உருமாற்றம். அந்த பத்து நிமிடங்கள் என்பது இருளுக்கும் ஒளிக்கும் இடையிலான ஒரு பாலம். நாம் வாழும் ஒவ்வொரு நொடியும் எவ்வளவு முக்கியமோ அதே அளவு முக்கியத்துவம் வாய்ந்தது அந்த இறுதி பத்து நிமிடங்களும். மரணத்தை பற்றிய பயத்தை விட்டுவிட்டு அது ஒரு இயற்கையான பயணம் என்பதை உணரும்போது வாழ்க்கை இன்னும் அர்த்தமுள்ளதாக மாறுகிறது. ஒவ்வொரு மனிதனும் ஒரு நாள் அந்த பத்து நிமிட பயணத்தை மேற்கொள்ளப் போகிறான் என்பது நிதர்சனம். ஆனால் அந்த பயணம் தொடங்கும் போது அந்த ஆன்மா சுமந்து செல்லும் ஒரே விஷயம் இந்த உலகில் அது விதைத்த அன்பும் செய்த நன்மைகளும் மட்டுமே. மரணத்துக்கு பிறகு நடக்கிற அந்த பத்து நிமிட மர்ம பயணத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது வெறும் அறிவியலா இல்ல ஆன்மீகமா? உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மர்மங்கள் தொடரும். இன்னும் பல பகீர் தகவல்களோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் ManofMysteryTamil. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.